Welcome to Dear Foodies channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஏரியாவில் நடக்கிற கந்தசஷ்டி கவச திருவிழாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் Instagram பேஜை ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, என் Facebook அக்கௌண்ட் ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் அப்புறமேட்டா என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட வரும். கொஞ்சம் கோச்சிக்காமல் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் எல்லாம் பார்த்து செய்யுங்க. நம்ம நிறைய ஆன்மீக கண்டென்ட் போடுவோம், நிறைய ட்ராவல் வ்ளாக் போடுவோம், நிறைய ஃபுட் வ்ளாக் போடுவோம். எல்லாமே நம்ம சேனலில் இதுக்கப்புறம் வந்துகிட்டே இருக்குது லாங் வீடியோவாக. நீங்கள் பன்னெண்டாம் ஒன்று வேண்டாம் சப்ஸ்கிரைப் தான் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து பஞ்சமூர்த்தி உற்சவம்னு சொல்லுவாங்க. இது கடைசி உற்சவம் இது, அதுதான் இது. இது வந்து கரகாட்டம் எல்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த கரகாட்டம் அந்த இதெல்லாம் உங்கள்கிட்ட காட்டுறது எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா சாமி இதில் சாமி வீடியோ மட்டும் தான் காமிக்கும், இது மற்ற எதுவும் காமிக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் தான் வந்து வராரு. பஞ்சமூர்த்தியில் வந்து விநாயகர் வந்து அழகாக அலங்காரம் பண்ணி பெரிய தேரில் வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அழகாக லைட்லாம் போட்டு அழகாக பண்ணுவாங்க. நான் சின்ன வயசில் இருக்கிறப்ப வந்து கடைசியாக வந்து முத்துப்பல்லாக்கு தான் வரும். இப்போ தான் இந்த பஞ்சமூர்த்தி உற்சவம் வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர் உற்சவம்னு சொல்லுவாங்க. அதனால தான் கரகாட்டம் இதெல்லாம் வைக்கிறாங்க. இது வைக்கிறதுக்கு வந்து ஏதாவது ஒரு சொற்பொழிவு வைக்கலாம், ஒரு பாட்டு கச்சேரி வைக்கலாம், ஒரு பட்டிமன்றம் வைக்கலாம். இதெல்லாம் நெக்ஸ்ட் டைம் வந்து சுப்பிரமணிய கோயில் நிர்வாகம் வந்து இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம். ஓகே, நீங்கள் வீடியோ பா பாருங்கள். விநாயகர் வந்து எப்படி அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்று ஒன்று சாமி இவங்க, அது அதுவும் நான் வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. விநாயகர் தேருக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு அடுத்தது வந்து முருகர் வள்ளி தெய்வானையோட பெரிய ஒரு தேரை வந்து அலங்காரம் பண்ணி வந்து வச்சுருக்காங்க. இதுதான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த அலங்காரம் தான், இந்த முருகர் அலங்காரம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வள்ளி தெய்வானையோட வந்து முருகர் வந்திருந்தார். கையில் வேலும் கொடியும் வச்சுட்டு வந்திருந்தார். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா தண்டாயுதமும் வந்து வச்சுருக்கார் முருகர் வந்து. அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. இது கடைசி நாள் உற்சவம் இது. இது இதோட ஷார்ட்ஸ் வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோலையும் நான் வந்து இதோட லிங்க் நான் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இந்த அலங்காரத்தையும் நான் ஜூம் பண்ணுறேன் உங்களுக்கு. நீங்கள் இதை பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த கோயிலை பிடிச்சதே வந்து முருகர் மயில் மேலே உட்காந்துட்டு ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸாக நான் போட்டிருப்பேன். அது நீங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா நீங்கள் இருக்கும். Instagramலேயும் நான் போஸ்ட் பண்ணுவேன், Facebookலேயும் நான் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் இதில் இதில் மிஸ் பார்க்காம விட்டாலும் அதில் பார்க்கலாம். மூணாவது தேரில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் பார்வதி வந்து வச்சுருக்காங்க. இந்த அலங்காரம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். சாமி பாதத்துலேருந்து தான் நம்ம ஃபேஸ் நம்ம பார்க்கணும்.
ம் இந்த அலங்காரமும் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது. இந்த அலங்காரமும் வந்து சிவந்து சாமி வரப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டாசுக்குன்னு ஒரு தனி தேர் வந்துச்சு. அதெல்லாம் நான் எடுக்கலை. அதில் அவ்வளோ பட்டாசு அவ்வளோ பட்டாசு அடித்து செம்ம கிராண்டாக எடுத்துன்னு வந்தாங்க. பின்னாடி கரகாட்டம்லாம் வச்சு பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. நம்ம எப்பயுமே நம்ம மக்களுக்கு வந்து நல்லது தான் கொடுக்கணும், கெட்டது வந்து கொடுக்கக்கூடாது. அதுதான் என்னோடய மோட்டிவேஷன். நான் வந்து ஆன்மீகத்தை தான் நான் இதில் நான் வந்து நான் வந்து ப்ரொமோட் பண்ணுவேன். மற்ற எதையும் நான் ப்ரொமோட் பண்ண மாட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து அலங்காரம் வந்து பண்ணியிருக்காங்க. மீனாட்சி அம்மன் அலங்காரம் வந்து பண்ணியிருக்காங்க. இது சூப்பராக இருக்குது. இந்த அலங்காரம் வந்து பாருங்கள். அம்பாள் ஃபேஸே வந்து நல்லா அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. வந்து ஜடெல்லாம் பின்னி கிளிலாம் கையில் வச்சுட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த சா இந்த கோயிலில் இருக்க அந்த லைட்ஸ் லைட்டிங்ஸ்லாம் அதுவும் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த தேரும் வந்து சூப்பராக இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து வீடியோவை எடுத்து அதை எடிட் பண்ணி நான் போடுறேன். அட்லீஸ்ட் இந்த வீடியோவாச்சும் எனக்கு ஒன் கே அடிக்குமான்னு பார்க்குறேன். ஒன்றும் வந்து எனக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து வரல. அது மட்டும் வந்துச்சுன்னா வந்து நான் நிறைய ஏர்ன் பண்ணுவேன். நான் நிறைய ஏர்ன் பண்ணிட்டு என் சப்ஸ்கிரைபருக்கும் நான் செ செலவு பண்ணுவேன். பட் வந்து இல்லாதவங்களுக்கு நான் செலவு பண்ணுவேன். கொஞ்சம் வளர்ந்து வர யூடியூப் தான் என் இது. கொஞ்சம் நீங்கள் கை கொடுத்தீங்கன்னா வந்து நான் கண்டிப்பாக வந்து நான் இதை விட நான் நல்ல கேமராவில் நல்ல கண்டென்ட்டில் நான் போடுவேன். சிஸ்டமில் எடிட் பண்ணி நான் போடுவேன் கற்றுன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக இருக்க ஒரு சாமி இது. இது கெண்டிகேஸ்வரர். இவர் வந்து கும்பிட்ற பொசிஷனில் தான் இந்த சாமி வந்து வச்சுருப்பாங்க. இவர் தான் கடைசியாக வருவார். இந்த அலங்காரமும் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கோச்சிக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஏரியாவிலும் இதேமாதிரி கந்தசஷ்டி கவசம் நடக்குமான்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதை எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோச்சிக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீலங்காலேருந்து என் வீடியோ பார்த்தா வந்து உங்கள் லாங்குவேஜ் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ நான் போடுறப்போ உங்கள் லாங்குவேஜில் நான் பேசி நான் போடுறேன் உங்களுக்காக ஒரு வீடியோ வந்து. ஏன்னா வந்து எனக்கு வந்து எனக்கு வந்து நிறைய வீடியோ வந்து ஸ்ரீலங்கன் பீப்புள் தான் பார்க்குறாங்க, நோட்டிஃபிகேஷன் வருது. ஸோ உங்கள் லாங்குவேஜ் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் லாங்குவேஜில் உங்களுக்காக ஒரு வீடியோ வந்து நான் கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன், நான் கற்றுன்னு. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சி நம்புறேன். Thank for வாட்சிங் foodies. Thank for all. Have a nice day.